மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணிலே.
ஐயோ ஐஸ்வர்யா, எந்திரிமா. டேய் பாவி, உன்னை போய் நல்லவன் நினைச்சனேடா. என் பொண்ணு இப்படி விஷம் குடிச்சு மயங்கி கிடக்குறா. என் பையன் கழுத்துல கத்தி வச்சிருக்கியேடா. என் பையனை விடுறா, என் பொண்ணை உடனே காப்பாத்தணும்.
ஆண்டி இப்ப எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆவறீங்க? இப்ப என்ன அவ மயங்கி தானே விழுந்திருக்கா? பல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, மூச்செல்லாம் ஒண்ணும் நின்னுட்டலையே, அப்ப அவ உயிரோட தான் இருக்கான், பயப்படாதீங்க.
அட பாவி!
ஆண்டி அதான் நான் சொல்றேன்ல, அப்படியே அவ போய் சேர மாதிரி இருந்தா இந்நேரத்துக்கு வாயில இருந்து ரத்தமா வந்திருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் வரல. அப்ப அவ சாப்பிட்டதா அவ்வளவு சிவியரான பாய்சன் எல்லாம் இருக்காது. அப்படியெல்லாம் ஒண்ணும் உடனே எல்லாம் செத்துற மாட்டா. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ கழுத்துல தாலி கட்டிடுறேன், அதுக்கப்புறம் அவளை நானே காப்பாத்துறேன், ஒண்ணும் கவலைப்படாதீங்க. டேய் என்னடா விட்டா ஓவரா போறியா? இப்போ உன் கதையை முடிச்சிட்டு தான் என் தங்கச்சியை காப்பாத்தணும்னா அதுக்கும் நான் ரெடியா தான்டா இருக்கேன். என்னடா சவுண்ட் ஓவரா இருக்கு? ஓ, உன் கழுத்துல மட்டும்தான் கத்தி வச்சிருக்கேன்ற தைரியத்துல கத்துறியோ? கொஞ்சம் அந்த பக்கம் பாருடா.
டேய் பாவி, ஒண்ணும் தெரியாத குழந்தை கழுத்துல கத்தி வச்சிருக்கியேடா. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? குழந்தைய விடுறா.
ஐயோ அபி, என்னங்க அபி கழுத்துல கத்தி வச்சிருக்காங்கங்க.
டேய் மரியாதை என் குழந்தைய விட்டுரு, இல்லன்னு வையி. என்னடா பண்ணுவ? உன் கழுத்துல மட்டும் கத்தி வச்சா நீ பயப்பட மாட்டேன்னு எனக்கு தெரியுமே. உன் பொண்டாட்டி கழுத்துல தான் ஃபர்ஸ்ட் கத்தி வைக்கலாம்னு நினைச்சேன். ஆனா ஏன் தெரியுமா உன் புள்ள கழுத்துல கத்தி வச்சேன்? ஏன்னா இந்த கல்யாணம் நிக்கிறதுக்கு மொத காரணமே உன் புள்ளதான். அந்த குட்டி பிசாசு மட்டும் அன்னைக்கு நான் ஐஷு கிட்ட பேசினது அந்த போன்ல வீடியோ எடுக்காம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு உனக்கு உண்மையும் தெரிஞ்சிருக்காது, நான் ஐஸ்வர்யா கழுத்துல தாலியும் கட்டி இருந்திருப்பேன். நீ அந்த வீடியோவை காமிச்சதும் நான் ஐஸ்வர்யா கிட்ட பேசினதை யாரா போன்ல வீடியோ எடுத்திருப்பான்னு யோசிச்சேன். அப்புறம் தான் அந்த குட்டி பிசாசு அன்னைக்கு கையில போனோட நின்றுகிட்டு இருந்தது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதான் இப்ப இந்த கல்யாணம் நிக்கிறதுக்கு மொத காரணமே அந்த குட்டி பிசாசு தானே, அதனாலதான் அந்த குட்டி பிசாசு கழுத்துல கத்தி வச்சிருக்கேன்.
டேய் பாவி, என் பொண்ணு இங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கா. என் பையன் கழுத்துல என் பேத்தி கழுத்துல கத்தி வச்சு மிரட்டுறீங்க. நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? உன்னை போய் நம்பி என் பொண்ணை உனக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேனே. ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன். இப்ப கூட அந்த கடவுள் தாண்டா என் பேத்தி ரூபத்துல இந்த கல்யாணத்தை நிறுத்தியிருக்காரு. என் பொண்ணுக்கும் உனக்கும் மட்டும் கல்யாணம் ஆயிருந்தா என் பொண்ணோட வாழ்க்கையே நாசமா போயிருந்திருக்கும்டா. அப்பவே என் பையனும் என் புருஷனும் சொன்னாங்க உன்னை நம்ப வேண்டான்னு. ஆனா நான் தாண்டா கேட்காம என் பொண்ணை உனக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா நல்ல வேளை இப்ப என் பேத்தியால தாண்டா என் பொண்ணோட வாழ்க்கை தப்பிச்சிருக்கு.
அப்படியெல்லாம் உங்க பொண்ணு தப்பிச்சிட்டான்னு உறுதியாலாம் சொல்ல முடியாது ஆண்டி. ஏன்னா இப்போ எனக்கும் உங்க பொண்ணுக்கும் இங்க கல்யாணம் நடக்க போகுது. டேய் என் உயிரே போனாலும் சரி, என் தங்கச்சி கழுத்துல நீ தாலி கட்டுறதுக்கு நான் விட மாட்டேன்டா. நீ விட மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா. உன்னை விட வைக்கிறதுக்கு தானடா உன் பொண்ணு கழுத்துல கத்தி வச்சிருக்கேன். இங்க பாரு, நீ டென்ஷன் ஆவு, கோவப்படு, வசனம் பேசு, என்ன வேணாலும் பண்ணு. ஆனா அதெல்லாம் அப்படியே நின்ன பாட்டுல நின்னுட்டு பண்ணணும். அதை விட்டுட்டு ஒரு அடி எடுத்து வச்ச அங்க அரை அடி கத்தி உன் பொண்ணு கழுத்துல இறங்கும். ஏய் கொஞ்ச நேரம் அமைதியாரு.
ஐயோ என்னங்க, அபி பாவங்க, அவ ரொம்ப பயந்துருவா, அவளை காப்பாத்துங்க. பாவி, இப்ப மரியாதையா என் பேத்தியை என் புள்ளைய விட போறியா இல்லையாடா?
ஆண்டி, இப்படி சும்மா ஆள் ஆளுக்கு மாறி மாறி டயலாக் பேசிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் தான் மயங்கி கிடக்குறாள் உங்க பொண்ணு, அவ பரலோகம் போய் சேர்ந்துருவா, பரவாயில்லையா?
டேய் பாவி, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற? ஐயோ எல்லாம் என்னாலதான், என்னாலதான் என் பொண்ணு இப்படி சாக கிடக்குறா. ஐயோ கடவுளே, எப்படியாவது என் பொண்ணை காப்பாத்து.
ஆண்டி, ஒண்ணுக்கு ரெண்டு டாக்டரை பக்கத்துல வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட காப்பாத்த சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த கடவுள் என்ன மேல இருந்து இறங்கி வந்தா உங்க பொண்ணை காப்பாத்துவாரு? உங்க பொண்ணை காப்பாத்தணும்னா அதுக்கு நான் மனசு வைக்கணும். வேணா ராகேஷ், நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. ஐஷு பாய்சன் சாப்பிட்டு இருக்கா, உடனே அவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும், இல்லைன்னா அவ உயிருக்கே ஆபத்து. ஐயோ டாக்டர், தெரியும் டாக்டர், நானும் டாக்டர் தான். இன்னும் அவளுக்கு பல்ஸ் நார்மலா தான் இருக்கு, மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்கா. மூச்சு திணறலோ இல்ல பிளட் வாமிட்டோ எதுவும் பண்ணல, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, உடனே எல்லாம் செத்துற மாட்டா. ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் இப்படி ஆள் ஆளுக்கு மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்தீங்க, அப்புறம் நான் சொன்னதெல்லாம் நடக்கும். அடுத்து அவ ஒரேடியா போய் சேர்ந்துருவா. அப்புறம் கல்யாண கோலத்திலேயே அவளுக்கு கருமாதி பண்ண வேண்டியது இருக்கும்.
டேய் பாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா?
நல்லா இருப்பேன் ஆண்டி, நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறது நான் தான். உங்க மருமகன் நல்லா இருந்தாதான் உங்க பொண்ணு நல்லா இருக்க முடியும். இப்ப கூட உங்க பொண்ணு நல்லா இருக்கணும், உயிரோட இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவ கழுத்துல நான் தாலி கட்டுறதுக்கு உங்க புள்ளைய சம்மதிக்க சொல்லுங்க. இப்ப உங்க புள்ள சம்மதிச்சாலும் சம்மதிக்கலனாலும் நான் உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்ட தான் போறேன். ஆனா கல்யாணம் பண்ணும்போது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். சும்மா டென்ஷன் ஆகி சண்டை போட்டுக்கிட்டு டிப்ரெஷனோட என்னால தாலி கட்ட முடியாது. ஒரு 10 நிமிஷம் உங்க புள்ளைய கொஞ்சம் அமைதியா நிக்க சொல்லுங்க. உங்க பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டிடுறேன். அதுக்கப்புறம் அவ என் பொண்டாட்டி, அவ உயிரை காப்பாத்த வேண்டியது என் பொறுப்பு.
டேய் பாவி, உன்ன மாதிரி ஒரு அயோக்கியனுக்கு போய் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சனேன்னு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டா. இதெல்லாம் என் பொண்ணு கழுத்துல நீ தாலி கட்டுவியா?
கட்டுவாண்டி. ஏன் உங்க புள்ள மாதிரியே உங்க பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்ட நீங்க விட மாட்டேன்னு சொல்லுவீங்களா? இல்ல சொல்லிதான் பாருங்களேன். இப்ப உங்க பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டினாதான் அவ உயிரோட இருப்பா. அதனால எல்லாரும் அமைதியா இருந்தீங்கன்னா அவ கழுத்துல தாலி கட்டி அவ உயிரை காப்பாத்தி அவளை நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன். இல்ல விட மாட்டீங்கன்னா நானும் உங்களை விட மாட்டேன். உங்களால அவளை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகவும் முடியாது, அவ உயிரை காப்பாத்தவும் முடியாது. இன்னும் 5 நிமிஷத்துல அவ மேல போய் சேர்ந்துருவா. இப்ப சொல்லுங்க ஆண்டி, அவளை என் பொண்டாட்டி ஆக்க போறீங்களா இல்ல ஒரேடியா பரலோகம் அனுப்ப போறீங்களா?
ஐயோ அன்பு, என்ன போய் இவன் என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்ப என்னப்பா பண்றது?
என்ன பண்றதா? இதுக்கு மேல பண்றதுக்கு எதுவும் இல்ல சித்தி. ஷைலோ, நீ ஐஷோ கூட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ, இவனை நான் பாத்துக்கிறேன். நீ பாத்துக்கிறியா? பாருடா, அப்படியே உன் பொண்ணு கழுத்துல கத்தி இறங்குறதையும் பாரு. டேய், இறக்குடா அவ கழுத்துல கத்திய.
டேய், குழந்தைய விடுறா. என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அந்த குழந்தைய மட்டும் எதுவும் பண்ணாதடா, விட்டுருடா.
அழாதடா அபி, அதான் மாமா வந்துட்டேன்ல. அங்கிள் இந்தாங்க அபிய புடிங்க. ஆ குடுப்பா, குழந்தைய நான் பாத்துக்கிறேன். எப்படியாவது அந்த அயோக்கிய கிட்ட இருந்து அன்புவியும் ஐஸ்வர்யாவையும் காப்பாத்துப்பா. நான் பாத்துக்கிறேன் மாமா, நீங்க முதல்ல அபிய புடிங்க. டேய், அன்னைக்கே நான் உன்கிட்ட சொன்னேன், ஐஷு கழுத்துல தாலி கட்ட வந்தா உனக்கு கல்யாணம் நடக்காது, கச்சேரி தான் நடக்கும்னு. நான் சொன்னதையும் மீறி அவ கழுத்துல தாலி கட்ட வந்திருக்க. உன்ன டேய் ஷமீர், இப்ப இவன் அடிக்கிறது முக்கியம் இல்ல. ஐஸ்வர்யா பாய்சன் சாப்பிட்டு இருக்கா, அவளை முதல்ல ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும். என்ன மாமா சொல்றீங்க? ஐஷு பாய்சன் சாப்பிட்டாளா?
உனத்தான பார்த்துக்க நான் இங்க காத்திருக்க, நெஞ்சு ஏங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்ப நானா.
நீ என் காலில் போட்ட மெட்டிய கழட்டுற நிலைமை வந்தா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்டா.
மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ. யாரவ யாரவ நூத்துக்கு நூறவ அவதான் என்னவனா.
ஐஷு மாமா, இவனை நான் பாத்துக்கிறேன். நீங்க முதல்ல ஐஷுவை ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க மாமா.
டேய் என்னடா, என்ன மீறி அவளை ஹாஸ்பிடலுக்கு கொண்டு போயிருவீங்களா?
மாமா நீங்க ஐஷுவை ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க, இவனை நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிடா.
டேய் மச்சான், இவனை நான் பாத்துக்கிறேன். நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஐஷுக்கு எப்படி இருக்குன்னு பாருடா.
இல்லடா சக்தி, மாமா ஐஷுவை ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காரு, கண்டிப்பா அவர் காப்பாத்திருவாரு. ஆனா நான் அவளை பாக்குறதுக்கு முன்னாடி அவளோட இந்த நிலைமைக்கு காரணமான இவனுக்கு உண்டானதை கொடுத்துட்டு தான் போய் நான் அவளை பார்க்கணும். என்னடா அன்னைக்கு நீ என்ன அடிச்சா நான் உன்னை எதுவும் பண்ணலங்கிறதுக்காக இன்னைக்கு நீ அடிச்சாலும் நான் வாங்கிப்பேன் நினைச்சியா? அன்னைக்கு நான் உன்னை அடிச்சிருந்தா உன் மாமா முன்னாடி நான் கெட்டவனா இருந்திருப்பேன். அன்னைக்கு உன்னை கெட்டவனாக்குங்கிறதுக்காக தாண்டா உன்கிட்ட அடி வாங்கிட்டு உன்னை திருப்பி அடிக்காம பேசாம வந்தேன். ஐஷுக்கும் எனக்கும் கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறமா உன்னை வச்சுக்கலாம்னு நினைச்சேன். ஏன்னா ஒரு சாதாரண மெக்கானிக் நீ என் மேல கை வச்சா நான் உன்னை சும்மா விடுவனா? ஸ்பேனர் பிடிக்கிற மெக்கானிக் உனக்கே இவ்வளவு திமிரு இருந்தா ஸ்டெதஸ்கோப் பிடிக்கிற டாக்டர் எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்னு உனக்கு காமிக்கணும்ல. ஆனா அது ஐஷுவை கல்யாணம் பண்ணிட்டு உனக்கு காமிக்கலாம்னு நினைச்சேன், அது மிஸ் ஆயிடுச்சு. சரி, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறது மிஸ் ஆனா ஆயிட்டு போகுது. ஆனா உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீர்வண்டா. நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா இப்ப என்ன அட்ரா பாக்கலாம்.
டேய் வேணாண்டா, அவனே இவ்வளவு நேரம் உன்னை அடிக்காம இருக்கானேன்னு சந்தோஷப்படு. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போயிடல. என் மச்சான் கிட்ட தெரியாம பண்ணிட்டா மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டா அவன் பாவம் போனா போதுன்னு விட்டுருவான். அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒழுங்கா உருப்படியா வீட்டுக்கு போய் சேர்ற வழிய பாருடா.
டேய், இவன்ட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? இவன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு இவன் என்ன பெரிய இவனாடா? நான் ஒரு டாக்டர், போய் போய் இந்த மெக்கானிக் கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா?
டேய் வேணா, உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். வார்த்தைக்கு வார்த்தை மெக்கானிக் மெக்கானிக்குங்கிற அந்த மெக்கானிக்கை பத்தி உனக்கு தெரியாது. வண்டியில இருக்கிற நட்டு போல்ட் மட்டும் இல்ல, உன் பாடியில இருக்கிற நட்டு போல்ட்டையும் சேர்த்து கழட்டிடுவான். அமைதியா இரு.
என்னடா உன் ஃப்ரெண்டுக்கு பில்டப்பா? குடு குடு, நல்லா குடு. ஆனா அன்னைக்கு அடிச்ச மாதிரி முடிஞ்ச இப்ப என்ன அடிக்க சொல்றா பாக்கலாம்.
அட எவன்டா இவன், அவனே சும்மா இருந்தாலும் அடிக்க சொல்ல அடிக்க சொல்ல அடியே கேட்டு வாங்கிட்டு இருக்கான். சரி, உன் ஆசையா ஏன் கெடுப்பானே, ஆனா நல்லா யோசிச்சுக்க. ஏன்னா என் மச்சான் கேஷுவல் அடிச்சாலே நீ எல்லாம் கேஷுவாலிட்டிக்கு போயிருவ. இப்ப வேற அவன் ரொம்ப டென்ஷன்ல இருக்கான். சீரியஸா அடிச்சா நீ செத்தே போயிருவ. அப்புறம் உன் இஷ்டம்ப்பா.
இவன் அடிச்சா நான் செத்துருவனா? டேய், இவனை நான் அடிக்காமயே இவனை சாகடிக்க என்னால முடியும். நீ எல்லாம் அடிச்சாதான்டா எனக்கு வலிக்கும். ஆனா நான் அடிக்காமையா உனக்கு வலிக்க வச்சேன் பாத்தியா? அங்க உன் ஆசை காதலி ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காளே. இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தான் அவ விஷம் குடிச்சா. அவளை தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டு நீ விட்ட சவாலை ஜெயிச்சிட்டேன்னு அவளை கூட்டிட்டு உன் முன்னாடி வந்து நிக்கணும்னு நினைச்சேன்டா. ஆரம்பத்துல இருந்தே நீ என்கிட்ட மோதுனதுக்கு, என்ன அடிச்சதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உன் காதலி என் பொண்டாட்டி ஆயிட்டான்னு நினைச்சு நினைச்சு நீ ஒவ்வொரு நாளும் துடிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவ என்னடானா அவசரப்பட்டு அதுக்குள்ள விஷத்தை குடிச்சிட்டான். சரி பரவாயில்ல, அதுவும் நல்லதுக்குதான். ஏன்னா அவ என் பொண்டாட்டி ஆயிட்டான்னு நீ துடிக்கிறத விட அவ ஒரேடியா போய் சேர்ந்துட்டானா இன்னும் அதிகமா துடிப்பல்ல.
டேய், என் ஐஷுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, அதுக்கப்புறம் நீ உயிரோடவே இருக்க மாட்ட.
என்னடா இப்ப கூட அவ என்ன பொழைப்பான்னு நினைச்சிட்டு இருக்கியா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. ஏன்னா அவ எப்ப பாய்சன் சாப்பிட்டானே தெரியாது. அவ பாய்சன் சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆகுது. ஆல்ரெடி அவ சாப்பிட்ட பாய்சன் இந்நேரத்துக்கு அவ உடம்புல இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் டேமேஜ் பண்ணியிருந்திருக்கும். உன் மாமா அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்குள்ள அவ போய் சேர்ந்துருவா.
என்னடா சொன்ன?
என்னடா அவ போய் சேர்ந்துருவாளோன்னு பயமா இருக்கா? அவ போய் சேரணும்டா. ஏன்னா என்னால அவ கழுத்துல தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிக்க முடியாதுன்னு சவால் விட்டல்ல. அந்த சவாலை நீ என்ன தோக்கடிச்சிட்ட. ஆமா, நான் தோத்துட்டேன் தான். ஆனா நான் தோத்தாலும் பரவாயில்ல, நீ ஜெயிக்க கூடாது. எனக்கு பொண்டாட்டி ஆகாதவ உனக்கும் பொண்டாட்டி ஆக கூடாது. எனக்கு கிடைக்காதவ வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுடா. நீ வேணா இப்ப ஹாஸ்பிட்டல்ல போய் பாரு, உன் மாமன் அதான் அந்த டாக்டர் என்ன சொல்லுவான் தெரியுமா? ஐயோ மச்சான், 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தா என் தங்கச்சியை காப்பாத்தி இருந்திருக்கலாம். ஆனா இப்ப அவ போய் சேர்ந்துட்டான்னு சொல்லுவான்.
டேய், அவ என்னை விட்டு அவ்வளவு சீக்கிரம் போயிட மாட்டாடா. அவளை நான் பாத்துக்குவேன். ஆனா அவ கழுத்துல தாலி கட்ட வந்தா உனக்கு கச்சேரி நடக்கும்னு சொன்னனே. முதல்ல உனக்கு கச்சேரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் அவளை பாக்குறேன்.
ஆ.
டேய் மச்சான், இவனை அடிச்சது போதும்டா, இவனை நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல போய் ஐஷுக்கு என்னாச்சுன்னு பாருடா. ஆ சர்ரா சக்தி, எனக்கும் ரொம்ப பயமா தான் இருக்கு. நீ இவனை பாத்துக்கோ, நான் போய் ஐஷுவை பாக்குறேன்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.